ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் சூர்யா சார் நடிப்பில் வெளியான ரெட்ரோ திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாளில் நேற்றை விட இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வசூல் அதிகரிச்சிருக்குது. மூணாவது நாளில் தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் எவ்வளோ டிக்கெட் விற்பனை இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டேட்டா வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இரண்டாவது நாள் முடிவில் இதுவரையும் தமிழகத்தில் மட்டும் ரெட்ரோ திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதுக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அப்படியே ரெட்ரோ திரைப்படத்திற்கு ஐந்துக்கு நீங்கள் ரேட்டிங் கொடுப்பீங்க. உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா இல்லை அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, ரெட்ரோ திரைப்படம் வெளியாகி மூன்று நாட்கள் ஆகுது. மூணாவது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம் அட்வான்ஸ் புக்கிங் மூலம். முதலாவதாக கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஒரு ஷோ போடுறது உறுதியாக இருக்குது. இருபத்தி ஓராயிரத்து எழுநூற்றி முப்பத்தி ஐந்து டிக்கெட் வந்து விற்பனையாக இருக்குது. இதன் மூலம் நாற்பத்தி ஆறு லட்சத்து தொண்ணூற்றி ஐந்தாயிரம் வரை இந்த நேர முடிவுப்படி கர்நாடகாவில் ரெட்ரோ திரைப்படம் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கலெக்ஷன் இருக்குது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாளில் ஆயிரத்தி நூற்றி இருபது ஷோ போடுறது உறுதியாக இருக்குது. ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து நூற்றி இருபத்தி ஒரு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் இரண்டு கோடியே எழுபது லட்சத்து முப்பத்தி ஓராயிரம் வரை இந்த நேர முடிவுப்படி ரெட்ரோ திரைப்படம் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் தமிழகத்தில் கலெக்ஷன் இருக்குது. அதாவது மூணாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் இந்த நேரம் முடிவுப்படி வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் நாற்பத்தி ஆறு லட்சத்து தொண்ணூற்றி ஐந்தாயிரம் வரையும், தமிழகத்தில் இரண்டு கோடியே எழுபது லட்சத்து முப்பத்தி ஓராயிரம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.